பாருங்க, எங்கனக்குள்ள இந்த வீட்டை சுத்தி நிறைய மரம் இருக்கு. காலையில எழுந்து மேல பிரேயருக்கு வந்தா அந்த பறவைகளுடைய சத்தம் இருக்கு, அது அவ்வளவு ஆனந்தமா இருக்கும், அழகான ஓசைகளா இருக்கும். ஏதோ ஒரு காட்டுக்குள்ள வாழ்ற ஒரு ஃபீல் இருக்கும். மரம் அங்கிட்டு நிறைய வந்துருச்சேன்னு சொல்லி அந்த ஒரு மரத்தை கிளைகளை வெட்டினேன். நான் என் மனைவி வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது நிறைய பேர் இந்த பகுதியில கடந்து போகிறவர்கள் அந்த மரத்துல வந்து கோவங்காய் தொங்கும். நீங்க எல்லாம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோவங்காய், கோவ பழம், அது அப்படியே நல்லா காய்ச்சி தொங்கும், கொத்து கொத்தா தொங்கும். என் மனைவி ஏதாவது ஆசையா பறிக்க போனாலும் கோவங்காய் வந்து கிடைக்கிறது கஷ்டம். போய் அங்க ஒரு கால் கிலோ நூறு கிராம் வாங்கி வதக்கி சாப்பிட்றாள்லாம் இருக்கு. அது ரொம்ப மருத்துவ குணம்னு சொல்லி வீட்டு வாசல்ல விளைந்து தொங்கும் பொழுது என் மனைவி பறிக்க போகும் பொழுது சொல்லுவேன், வேண்டாம் பறிக்காத, வீட்டை சுத்தி நிறைய பறவைகள் இருக்கு, அதுகளுக்கு ஆகாரம் வேணும்னா வேற எங்க பழம் கிழம்னா எங்கேயும் கிடையாது, இது ஒரு பெரிய காடும் இல்லை அதுகளுக்கு உணவு கிடைப்பதற்கு. ஆண்டவர் அவைகளை போஷிப்பதற்காக, ஆண்டவர் அவைகளை போஷிப்பதற்காக நாம விதைக்கல, எங்கேயோ இருந்து கொண்டு வந்து விவசாயம் பண்ணி எல்லா மரத்திலையும் அந்த கோவங்காயை பார்க்க முடியும். அந்த மரத்துல, அந்த பெரிய மரத்துல, அங்க சுத்தி அப்படியே அந்த பார்டரை சுத்தி கடைசி அந்த சர்ச்சில் இந்த வாசல்ல இருக்கக்கூடிய இந்த மரத்துல மேல உச்சி வரைக்கும் அந்த கோவங்காய் பழங்கள் பழுத்து தோன்றும். சுத்தி சுத்தி ஆச்சரியமா இருக்கும். எங்க இருந்து அந்த கொடி வருதுன்னு தெரியாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளையே, நான் ஒரு நாள் அந்த இருக்கக்கூடிய சிம்புகளை வெட்டி அந்த மரத்தை நான் சீர்படுத்தும் பொழுது கை தவறி அந்த கொடியில பட்டு அந்த வேரோட அந்த கோவங்காவினுடைய அந்த வேரு வந்துருச்சு. எனக்கு ஒரு வருத்தம், என்னடா இங்க இருந்து தான் இவ்வளவு தூரம் போகுதான்னு. ஆனாலும் நான் சொன்னேன், இல்ல அது உண்மையிலே இதுதான் அடி வேறான்னு தெரியல, எல்லா இடத்துலயும் இருக்கிறனால கண்டிப்பா வேற எங்கேயாவது இருந்து அது வளர்ந்துரும், இது அந்த மரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த செடி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெட்டி கிளியர் பண்ணிட்டோம். நாட்கள் கடந்தது, அந்த கோவம் செடியவே காணோம். இந்த சீசன் வரணும். மழை காலங்கள்ல ஏதோ அந்த பறவைகள் ஏதோ ஒரு ஆகாரங்களை பூச்சி புழுக்களை சாப்பிட்டு வாழ்ந்துடும். இந்த சம்மர் சீசன்ல அந்த பறவைகளுக்கு ஆகாரம் கிடைக்காது. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஒரு நாள் காபி சாப்பிட்டு நாங்கள் வாசல்ல போர்ட்டிகோல உட்காந்து நானும் என்னுடைய மனைவி பேசி கொண்டிருந்த பொழுது ரொம்ப வருத்தத்தோட சொன்னோம், இருந்த கொடியை வெட்டி போட்டோம், பாவம் அந்த பறவைகள்லாம் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, ரொம்ப சிரமப்படுமேன்னு சொன்ன பொழுது அவர்கள் எப்படியாவது கர்த்தர் போஷிக்கணும், நாம ஏதாவது சாப்பிடுற பழங்களை முழுசா ஒட்டை வலிச்சு தின்றாம கொஞ்சம் பாதி பாதியை கடிச்சிட்டு அங்கங்க போட்டு வச்சோம்னா அந்த பறவைகள் சாப்பிடும், அதுக்கு ஏதுவா ஏதாவது நீ ஆகாரங்களை போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நான் பிரயாசப்பட்டேன். ஆனா ஒரு மனுஷன் என்னால செய்ய முடியுமான்னு தெரியல. நாங்க ஒரு ஆர்வத்துல காலையில உட்காந்து எமோஷனலா பேசணும், அதற்கப்புறம் உண்மையிலே மறந்து போனோம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் என்ன தெரியுமா செஞ்சாரு? நீங்க இப்ப நீங்க கீழே போறப்ப பார்க்கலாம், கோவம் பழம் வளரல, என்ன பழம்னே தெரியல, வித்தியாசமா ஒரு பழம். என் மனைவி சொன்னா, வேலிப்பருத்தியில எப்படி இப்படியெல்லாம் பழம் வரும்னு சொன்னா. அப்ப நான் சொன்னேன், இது வேலிப்பருத்தியா இருக்காதுடி அப்படி சொன்னேன். அவளும் ஒரு பத்து இருபது நாள் ஒரு மாசமா ஆராய்ச்சி பண்ணி கடைசியா ஒரு நாள் இங்க வான்னு சொல்லி பழத்தையே பிடிச்சு வாயிலே வச்சு திணிச்சிட்டான். அதெல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து இது வேலிப்பருத்தி இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா என்ன பழம்னு என் மனைவி இயல்பாவே இந்த எந்த இலையை கொடுத்தாலும் இந்த மரம் இந்த செடின்னு சொல்ற ஆளு, அவளுக்கே தெரியல. ஆனா ஒண்ணு தெரியுமா, என் ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது, இந்த பறவைகள் பிராணிகள் எல்லாம் கஷ்டப்பட்டு விடும் ஒரு நேரம் ஆகாரத்துக்கு என்று சொல்லி கொத்து கொத்தா காய்ச்சி தொங்க விட்டுருக்காரு. இந்த பில்டிங்கை சுத்தி சுத்தி அது என்ன பழம்னு எனக்கு தெரியாது. மனிதன் உன்னை கைவிடலாம், ஒரு பக்கம் வாசல் அடைக்கலாம், ஆண்டவர் உன்னை தடுமாற விட மாட்டார். பக்கத்துல நல்லா மூஞ்ச பார்த்து சொல்லுங்க, வரும் பொழுதே கையை பீரோலையே வச்சு பூட்டிட்டு வந்துடுறீங்க, தட்டுனா தானே அவருக்கு கேட்கும், கொண்டு வந்திருந்தானே தட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையிலே அடைக்காத ஆண்டவர் எல்லோ, திறந்த வாசலை என் வாழ்க்கையிலே அடைக்காத ஆண்டவர் எல்லோ. ரெண்டு கரங்களை உயர்த்தி எப்படி பாடுவேன் நான், இயேசு எனக்கு செய்ததை எப்படி பாடுவேன் நான். என் இயேசு எனக்கு செய்ததை என் ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். என் ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆமா தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். ஒரு பறவை மேல எவ்வளவு கரிசனை உள்ள ஆண்டவர். நான் விதைக்கல, ஒரு மனுஷன் வந்து விதைக்கல. அதுக்கு முன்னாடி என் ம-, என் மனைவிக்கு ஒரு, ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கெல்லாம் அந்த கோவம் பழத்தை பிடுங்கி சாப்பிட வீட்டுக்காரரும் விட மாட்டாரு, பிள்ளைகளும் விட மாட்டேங்குது. ஏம்மா அதை போய் பிடுங்குறீங்க, பாவம்ல பறவைகள் சாப்பிடட்டுன்னு. ஆனா ஒரு டென்ஷன் இருந்துச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் சிசிடிவியை போட்டுட்டு டிவியை இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். மத்தியானம் சாயங்காலம் ஜனங்கள் நடமாட்டம் இருக்கிறப்ப. ஏன்னா இந்த ஜனங்கள் என்ன செய்வாங்க, ஐ கோவங்கா, ஐ கோவம்பழம் பிடுங்கிட்டு போயிடுவான். இப்போ ஒரு பழம் பழுத்து இருக்கு, ஒரு நாதி புடுங்க மாட்டேங்குது, புடுங்கி தின்னா செத்துருவோன்னு நினைக்கிறான். ஆனா பறவை புடுங்கி சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா வாழுது. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு தெரிஞ்சதை காய்ச்ச வித்தாதானே நீ வந்து புடுங்கி அதையும் தொல்லை பண்ணுவ. வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உன்னை தருவார். யாரும் புரிந்து கொள்ளாத வகையில கர்த்தர் உன்னை தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, உன் நம்பிக்கை அறிக்கை இடுகிறதுலே நீ விசுவாசத்தோட இரு, அசைவில்லாமல் இரு, ஆசிலேஷன் இல்லாம இரு, அவிசுவாசத்தோட இருக்காத, விசுவாசம் உள்ள வார்த்தைகளை நீ சொல்லு.